உத்தரமேரூரில் 16 லட்சங்கள் மதிப்பீட்டில் புதிய அங்கன்வாடி மையத்திற்கான கட்டுமான பணியினை பூமி பூஜை செய்து தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட 17வது வார்டு நல்லூர் பகுதியில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வந்த அங்கன்வாடி மைய கட்டிடம் மிகவும் பழுதடைந்து இடிந்துவிடும் நிலையில் இருந்தது. இக்கட்டிடத்தின் மேல் தளங்களில் மழைக்காலங்களில் மழைநீர் ஒழுகி குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி இருந்தது. இதனால் அப்பகுதியில் புதிய அங்கன்வாடி மையம் கட்டித்தர கோரிக்கை எழுந்தது. அதன்படி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 16 லட்சங்கள் மதிப்பீட்டில் அப்பகுதியில் புதிய அங்கன்வாடி மையத்திற்கான கட்டுமான பணிகளை பூமி பூஜை செய்து பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் துவக்கி வைத்தார். நிகழ்வின் போது பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், ஒன்றிய செயலாளர் கே. ஞானசேகரன், நகர செயலாளர் பாரி வள்ளல், பேரூராட்சி வார்டு கவுன்சிலர் குணசேகரன், ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரளானோர் பங்கேற்றனர்.